Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் பார்க்க போகிற முக்கியமான ஒரு வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான வீடியோவை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, நியூவாக பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இன்னும் சொல்லப்போனால் அதாவது கொஞ்சம் ஏஜ்டாகி ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ இன்னுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணி கரெக்டாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட நம்ம படித்ததில் பிடித்தது சேனல் மூலமாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு போயிடலாம். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய homemade healthy and organic products, நம்மளோட பாரம்பரிய அரிசி வகைகள், அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா திணை, அதாவது மில்லட்ஸ், சிறுதானியங்கள், இது எல்லாத்தையுமே பயன்படுத்தி மதிப்பு கூட்டல் பண்ணி நம்ம வந்து நிறைய ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம் ஹோம்மேடாக வீட்டில் பண்ணி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான combo, weight loss combo, diabetes combo, அப்புறமா கால்சியம் சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கு தான கஞ்சி மிக்ஸ், இப்படின்னு நிறைய மருத்துவ குணம் வாய்ந்த உணவுப் பொருட்களை நமக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நிறைய ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா fertility combo offer, diabetes combo offer, அப்புறமா வந்து நிறைய ஹெல்தி லட்டு வெரைட்டிஸுக்கு ஆஃபர், இது எல்லாமே இப்போ ஆன் ஆனில் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி கன்சீவ் ஆகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவுலேஷன், அதாவது ஓவுலேஷன் டே. நிறைய பேருக்கு இன்றைக்கி வரைக்குமே ஓவுலேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. அப்படியே தெரிஞ்சாலும் அந்த ஓவுலேஷனை எப்படி கால்குலேட் பண்ணுறது, எத்தனை நாளைக்கு இன்டர்கோர்ஸ் இருக்கிறது இப்படிங்கிற டவுட் எல்லாமே இன்னுமே இருக்குது. இன்னுமே நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அக்கா எனக்கு இன்றைக்கி வந்து இந்த டேட்டில் பீரியட்ஸ் ஆகிருக்கு, எனக்கு வந்து எப்போ ஓவுலேஷன் டே, நான் வந்து எத்தனை நாள் எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் நான் வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கணும், ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஓவுலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொன்று, நான் ஏன் வந்து இன்ட்ரொடக்ஷன்லேயே கொஞ்சம் ரொம்ப வருஷமாக அதே மாதிரி கொஞ்சம் ஏஜ்டாகி ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறேன் அப்படின்னா, அவங்கெல்லாம் கண்டிப்பாக அந்த ஓவுலேஷன் மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்போ நியூலி மேரிட்னா நான் நானே சொல்லிடுவேன், ஓவுலேஷன்லாம் பார்த்து நீங்கள் வந்து சேர்ந்துருக்காதீங்க. நிச்சயமாக வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா அது இன்னுமே உங்களை ஸ்ட்ரெஸ் ஆக்கும். இன்னொன்று, நியூலி மேரிடுக்கு அது தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி. ஸோ கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு, இல்லை ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஆனாலும் இன்னுமே நாங்கள் ப்ரெக்னென்சி பிளானிங்கில் தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த ஓவுலேஷன் டே வந்து தான் முக்கியமான நாட்களாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த டைமில் மட்டும்தான் வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்குவாங்க.
ஸோ அப்படி இருக்கிறப்ப நிறைய பேருக்கு வந்து இந்த ஓவுலேஷன் டே வந்து எத்தனை நாள், ஒரு நாளா, ரெண்டு நாளா, இல்லை எந்த நாள்லேருந்து எந்த நாள் வரைக்கும் நம்ம சேர்ந்துருந்தா நம்ம வந்து அதை மிஸ் பண்ணாமல் நம்ம கருத்தரிக்க முடியும், ஸோ இப்படிங்கிற டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்தெந்த பீரியட் சைக்கிள் இருக்கிறவங்களுக்கு எந்தெந்த நாள்லேருந்து எந்தெந்த நாள் வரைக்கும் சேர்ந்துருந்தா கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த நாட்களில் ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் நான் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு டேபிளர் காலமே வச்சு நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற அந்த டேபிள் வர்றப்போ அதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை ஒரு புக்லேயோ ஒரு நோட்லேயோ நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்ல போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட சைக்கிள் டேஸ், அதாவது பீரியடான சைக்கிள் டேஸை பேஸ் பண்ணி நான் சொல்ல போகிறேன். இந்த டேஸில் வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்லை ரெகுலராகவோ நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் கருத்தரிக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபத்தோரு நாளுக்கு ஒரு முறை, அதாவது இப்போ நிறைய பேருக்கு அந்த நாட்கள் சொன்னாலே புரிய மாட்டேங்குது. இப்போ உங்களுக்கு பத்தாம் தேதி பீரியட் ஆகுது அப்படின்னா அது டே ஒன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ அந்த பீரியட்ஸ் ஆன முதல் நாள் வந்து ஒரு முதல் நாள் அப்படின்னு டே ஒன் அப்படின்னு எடுத்துக்கணும். அதுலேருந்து பத்தாவது நாள், அதுலேருந்து ஆறாவது நாள் அப்படி கணக்கு வச்சுக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு இருபத்தோரு நாளைக்கு ஒரு முறை, அதாவது டுவெண்ட்டி ஒன் டேஸ் சைக்கிளில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தோரு நாளைக்கு ஒரு முறை பீரியட் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஏழாவது நாள்லேருந்து பத்தாவது நாள் வரைக்கும் இன்டர்கோர்ஸில் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் டெய்லி இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கிறது இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். அது இல்லைன்னா ஏர்லி மார்னிங் இன்டர்கோர்ஸ் வந்து இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு நாளுக்கு ஒரு முறை டுவெண்ட்டி டூ டேஸ் சைக்கிள்னால் எட்டுலேருந்து, அதாவது எட்டாவது நாள்லேருந்து பதினோராவது நாள் வரை உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அப்போ சேர்ந்துருக்கலாம். அதுக்கப்புறம் இருபத்தி மூன்று நாட்களுக்கு ஒரு முறை பீரியட் வருது அப்படின்னா ஒன்பதாவது நாள்ல இருந்து பன்னிரெண்டாவது நாள் வரைக்கும் சேர்ந்துருக்கணும். இருபத்தி நாலு நாளுக்கு ஒரு முறை, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் சைக்கிள் அப்படின்னா இருபத்தி நான்கு நாட்களுக்கு ஒரு முறைனா பத்தாவது நாள்லேருந்து பதிமூன்றாவது நாள் வரைக்கும் சேர்ந்துருக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சைக்கிள் அப்படின்னா, அதாவது இருபத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை பீரியட் வருது அப்படின்னா பதினோராவது நாள்லேருந்து பதினாலாவது நாள் வரைக்கும். இருபத்தி ஆறாவது நாள் நான் இருபத்தாறு நாட்களுக்கு ஒரு முறைனா பன்னெண்டாவது நாள்லேருந்து பதினைந்தாவது நாள் வரைக்கும் சேர்ந்துருக்கணும். டுவெண்ட்டி செவன் டேஸ் சைக்கிள் அப்படின்னா பதிமூன்றாவது நாள்லேருந்து பதினாறாவது நாள் வரைக்கும். டுவெண்ட்டி எயிட் டேஸ் சைக்கிள் அப்படின்னா பதினாலாவது நாள்லேருந்து பதினேழாவது நாள் வரைக்கும். டுவெண்ட்டி நைன் டேஸ் சைக்கிள் அப்படின்னா ஃபிஃப்டீன்த் டேலேருந்து எயிட்டீன்த் டே வரைக்கும். டுவெண்ட்டி நைன் டேஸ் சைக்கிள் அப்படின்னா fourteenth day to seventeenth day வரைக்கும். தேர்ட்டி டேஸ் சைக்கிள் அப்படின்னா சிக்ஸ்டீன்த் டே, அதாவது பதினாறாவது நாள்லேருந்து பத்தொம்போதாவது நாள் வரைக்கும். முப்பத்தோரு நாட்களுக்கு ஒரு முறை பீரியட் வருது அப்படின்னா பதினேழாவது நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும். முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை பீரியட் வருது அப்படின்னா பதினெட்டுலேருந்து இருபத்தோரு நாள் வரைக்கும் சேர்ந்துருக்கணும்.
முப்பத்தி மூன்று நாட்களுக்கு ஒரு முறை பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னா பத்தொம்போதாவது நாள்ல இருந்து இருபத்தி இரண்டாவது நாள் வரைக்கும், முப்பத்தி நான்கு நாலு நாளுக்கு ஒரு முறை, அதாவது முப்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் முப்பத்தி நாலு கழிச்சு தான் எனக்கு பீரியட்ஸ் வரும் அப்படின்னா இருபதாவது நாள்லேருந்து இருபத்தி மூணு, அதே மாதிரி முப்பத்தஞ்சுனா இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலு, அதாவது இருபத்தோராவது நாள்லேருந்து இருபத்தி நாலாவது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கணும். இந்த சார்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வந்து அந்த ஓவுலேஷனை மிஸ் பண்ணவே மாட்டீங்க, சீக்கிரமாக கன்சீவ் ஆகிருவீங்க. ஸோ இந்த சார்ட்டை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து ரெகுலர் பீரியடு தான் இருந்தாலும், ரெகுலர் பீரியடாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் ஓவுலேஷன் ஆகுறது இல்லை, அவங்களுக்கு மாறி மாறி ஆகும். அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்களும் இதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை சில பேர் கேட்பீங்க, எனக்கு வந்து ஒரு நாள் வந்து ஒரு மாதம் முப்பது நாளுக்கு ஒரு முறை ஆகுது, சில சில நா சில மாதங்களில் முப்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை ஆகுது, அப்போ நான் எதை எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. அப்போ நீங்கள் என்னென்னா அந்த சார்ட்டில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். முப்பது நாள் அப்படின்னா என்ன டைம் கொடுத்துருக்கோ அந்த நாளுக்கும் முப்பத்தஞ்சு நாளுக்கும் பெரிய ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஒரு நாள் முன்ன பின்ன வரும். அப்போ அதோடு சேர்ந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்துருங்க, அப்போனா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். இதை இதுக்கும் மேலே எனக்கு ஐம்பது அறுபது நாளுக்கு ஒரு முறை தான் வருது அப்படிங்கிறவங்க இருபத்தாறு இருபத்தி ஏழு நாட்களுக்கு அப்புறமா சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கருத்தரிக்கலாம். மூணு மாதத்துக்கு ஒரு முறை இல்லை எனக்கு பீரியடே வராதுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி இல்லை ஓவுலேஷன் கிட்டு ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கன்சீவ் ஆக முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you. நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.